அவருடைய காலத்துல வந்து ஏசி தொழில்நுட்பம்லாம் அந்த அளவுக்கு மேம்பட்டு இருந்ததா, அது உடனே வந்ததா, அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் வந்து எங்க இருந்து வரும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா எதுக்குமே போராடாத காங்கிரஸ் இன்னைக்கு வீதிக்கு வேற வந்திருக்காங்க.
அவங்கள உசுப்பேத்தி விட்டு அவங்க வந்து இப்ப ஒரு குரூப் வந்து திருச்சி சிவா வீட்டுக்கு முன்னால போராட்டம் நடத்துறாங்க. நான் கேட்கிறேன், இந்த போராடுற தோழர்களை கேட்கிறேன், இப்ப நான் தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறேன்னா இப்ப சிஎம் என் வீட்டுல ஒரு ஏசியை கொண்டாந்து போறாருன்னா எனக்கு தானே பெருமை. அப்புறம் அதை வந்து நீங்க வந்து இழிவா எப்படி சொல்றீங்க, கொச்சைப்படுத்திட்டாருன்னு பேசுறது எப்படி? அது தவிர, அதாவது உள்நோக்கம் கொண்டது இது. முழுக்க முழுக்க திருச்சி வேலுசாமி உள்நோக்கத்தோடு வன்மத்தோடு இதை பேசியிருக்காரு.
Kamarajar ஐயும் பார்த்து கூட இருக்க மாட்டான். இவெல்லாம் இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. இவெல்லாம் எம்பி. சீக்கிரம் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்க வேண்டிய நபர் சிவா. சிவா தற்கொலை பண்ணிக்கிறத
கருத்து ரீதியாக விமர்சனங்கள் செய்வதில் தவறில்லை. இவர் இப்படி அதாவது தனிப்பட்ட முறையில அவன் இவன் பேசுறது, நான் உண்மையை சொன்ன தற்கொலை பண்ணிட்டு செத்துருவான்னு சொல்றது, என்ன அந்த உண்மை இருக்கு எனக்கு தெரியும்.
உண்மைகளை சொன்னால் சிவா தற்கொலை பண்ணிக்கிறத.
இது உடனே வந்து முதல்வர் தலையிட்டு இருக்கிறார். Kamarajar உக்கும் பெரியாருக்கும் உள்ள உறவு, அண்ணாவுக்கும் Kamarajar உக்கும் உள்ள உறவு, அதே போல கலைஞருக்கும் Kamarajar உக்கும் உள்ள உறவுகளை பத்தி வருஷப்படுத்தி இவ்வளவு ஒற்றுமை இருக்கும்போது இப்படி வீண் வதந்திகள் தேவையில்லைன்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருல்ல முதல்வர்.
அவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்க, நல்லது பாருங்க. அவர் வந்து முதலமைச்சரா இருக்கு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற ஒரு அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு Allur Srinivasan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா Kamarajar பற்றி ஒரு சர்ச்சை பேச்சு trichy siva பேச போய் அதை இன்னைக்கு பூதாரம் அடிச்சிருக்கிறது. ஏன்னா எந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு கூட வீதிக்கு வராத காங்கிரசார் இந்த வீதிக்கு வந்திருக்கிறார்கள். முதற்கட்டமா இந்த சர்ச்சை தேவையான ஒரு கேள்வி இருக்குல்ல, எப்படி பாக்குறீங்க நீங்க?
நீங்க அருமையான கேள்வி. இந்த சர்ச்சை தேவையில்லாத ஒன்று என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஏன்? ஓகே.
ஏன்னா இது சுத்தமா முழுக்க முழுக்க தேவையில்லாத ஒரு விஷயம். trichy siva பேசியது என்பது Kamarajar ஐ குறைத்தோ சிறுமைப்படுத்தியோ கொச்சைப்படுத்தியோ பேசல. அவர் நிகழ்வுகளை சொல்றார், அதில் ஒன்றும் தவறு இல்லை. அவர் வந்து கலைஞர் சொன்னதை அவர் சொல்றார். அது Kamarajar உக்கு பெருமை சேர்க்குமே தவிர அவருக்கு சிறுமை சேர்க்கக்கூடிய விஷயம் இல்லை. இந்த விஷயத்தில் தேவையில்லாமல் திருச்சி வேலுசாமி திருச்சி சிவாவின் மீது கொண்டிருக்கின்ற தனிப்பட்ட வன்மத்தின் காரணமாக இந்த பிரச்சனையை பூதாகரமாக்கி முதல்வர் அவர்கள் சொல்வது போல கலகம் மூட்டி குளிர்காய நினைக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓ இல்ல, முதல்வர் வந்து இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இல்லைங்களா, ஒரு கழகம் முட்டி குளிர்காய நினைப்பது தவறு, பெருந்தலைவர்களுடைய நல்ல விஷயம் எடுக்கணும், இந்த தேவையில்லாத விவாதங்கிறாரு. அப்ப கிட்டத்தட்ட முதல்வர் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்னு அர்த்தம். அதுக்கு மீறியும் வந்து வேலுச்சாமி இந்த அளவுக்கு கூடுதலாக பேசுவதற்கான காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது.
அதாவதுங்க, கிராமத்துல சொல்லுவான், அவருக்கு என்ன இருக்கு, அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கு, இப்போது ஏதாவது ஒண்ணு இருக்கா? யூடியூப்ல பேசுறத தவிர அவருக்கு என்ன இருக்கு? நாட்டு நலன் அக்கறையோ ஒரு பொறுப்போ கிடையாது. இவர் ஒரு பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினர், அவர் முதலமைச்சர். இவர் வந்து யூடியூப்ல வாய்ச்சொல் வீரர் இவர். அதனால எதையா ஒண்ணு பேசிவிட்டு போகலாம். அதனால என்ன, அதனால வரக்கூடிய விளைவுகளை பத்தி அவர் கவலைப்பட மாட்டார். துணிஞ்சு அடிப்பார், யாரையாவது பொய் போன சூட்டெல்லாம் துணிஞ்சு அடிப்பார். அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த விஷயத்துல திருச்சி சிவா பேசுற, இப்ப Kamarajar ஐ அவர் தவறா பேசியிருந்தால் நானும் வந்து திருச்சி சிவா கண்டிச்சு பேசுவேன். அது மாதிரி எதுவுமே பேசல.
ஓ.
அவதூறுக்கு எந்த வேலையுமே இல்லை. இதுல கைது செய்யணும்னு ஒருத்தன் சொல்றான், கைது செய்யறதுக்கு என்ன என்ன முகாந்திரம் இருக்கு? அதுல என்ன பேசிட்டார்? தவறா அவர் எதுவுமே பேசவில்லை. அவரு கலைஞர் சொன்னதை சொல்றாரு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வந்து சொல்றதெல்லாம் உண்மை. வேலுசாமி சொல்றதை அவர் தரையில படுப்பாரு. சத்தியமூர்த்தி அவருடைய குருநாதர் சத்தியமூர்த்தி இருக்கும் பொழுது Kamarajar தரையில படுத்து கொரட்டை விடுறாரு. பழைய கதை இதெல்லாம். யார் அவன் இந்த மாதிரி கொரட்டை விட்டுட்டு இருக்கான்னு சொல்லி சத்தியமூர்த்தி எழுந்து பார்த்து Kamarajar சொல்லி அது ஏத்துக்கிறாங்க, சகிச்சுக்கிறாங்க.
சரி.
அந்த மாதிரிலாம் இருந்தவர் இல்லைன்னு சொல்ல அவர் முதலமைச்சர் ஆகிறாரு.
ம்.
அதற்கு பிறகு இந்த ஏசிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சைக்கலாஜிக்கலா நீங்க ஒண்ணு பார்க்கணும். இப்ப நானே என்னை எடுத்துங்க, நான் 40, நானும் விவசாயி, ஒரு பண்ணையாரோட மகன், தோப்பு துறவுல எல்லாத்தையும் படுத்திருக்கிறேன், கட்டில படுத்திருக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் ஏசி பயன்படுத்தினதில்லை. எங்க அப்பாவும் ஏசி ரூம் போட்டதில்லை.
ம்.
நான் 45 வயசுக்கு அப்புறம் தான் ஏசி போட்டிருக்கேன். என் வீட்டில் போட்டிருக்கேன். இப்போ எல்லாரும் என்னுடைய குழந்தைகள்லாம் ஏசி. இப்போ இவங்கெல்லாம் ஏசி இல்லாமல் தூங்க முடியாது பழகிட்டதுனால. அது மாதிரி காமராஜ் பழகிட்டாரு.
ம்.
பழகினதுனால அவர் தூங்க கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவர்கிட்ட கூட இருக்கக்கூடிய அந்தரங்க செயலாளர்கள் கலைஞர்கிட்ட கேட்டாரா இல்லை அவரு காதுக்கு போச்சா ஏதோ ஒண்ணு, அவர் அதனால அதை ஒரு மையமா வச்சுக்கிட்டு நீங்க எல்லாத்துக்கும் ஏசி போடுங்கன்னு சொல்றாரு. அது Kamarajar ஐ பெருமைப்படுத்துகிற விஷயம் தானே, இல்ல சிறுமைப்படுத்துகிற விஷயம் தான்.
ம்.
ஒரு பெரிய தலைவர், முன்னாள் முதல்வர், அவரை ஆனர் பண்ணுங்கிறது தானே ஏசி போடுறாரு. அதுல அவரை கொச்சைப்படுத்துக்கு என்ன வேலை இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நான் தூக்கம் மூலமா கஷ்டப்படுறேன்னா இப்ப சிஎம் என் வீட்டுல ஒரு ஏசியை கொண்டாந்து போறாருன்னா எனக்கு தானே பெருமை. அப்புறம் அதை வந்து நீங்க வந்து இழிவா எப்படி சொல்றீங்க, கொச்சைப்படுத்திட்டாருன்னு பேசுறது எப்படி?
ம். ம்.
அது தவிர, அதாவது உள்நோக்கம் கொண்டது இது. முழுக்க முழுக்க திருச்சி வேலுசாமி உள்நோக்கத்தோடு வன்மத்தோடு இதை பேசியிருக்காரு.
ம். ம். இல்ல, அங்க வன்மத்துக்கான காரணம் ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த வன்மத்துக்கான காரணம் ஒரு கேள்வி இருக்கு. அதான் பேசிதானே ஆக வேண்டியிருக்கு.
வன்மத்துக்கான காரணம் என்னன்னா, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல குடியிருந்தாங்க.
சரி.
நான் எய்த்த வீட்டுல குடியிருந்தேன்.
ம்.
அவர் வந்து எம்பி ஆயிட்டாரு, இவர் ஆகல. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அந்த ஒரு வன்மம் அவருக்கு இருக்கு.
ம். ஓ.
அந்த அப்பையிலேருந்து அவர் மனசுல அது இருக்கு. அப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கூட இருந்தவர், நம்ம வீட்டு வீட்டுல இருந்தவர், அவர் எம்பி ஆயிட்டா நம்ம என்ன பண்ணணும், பாராட்டணும், மனசு சந்தோஷப்படணும், நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தோம்.
ம். ம். ம்.
இவர் அவர் ஒரு பேசுறது, அவரை பாக்குற இடத்துல எல்லாம் தப்பா பேசுறது.
ம். ம்.
அந்த கட்சியில எம்பி ஆக்குறாங்க, உன் கட்சியில ஒண்ணு ஆக்கல, அதுக்கே நீ ஆதங்கப்படுற.
ம். ம். ம்.
ஒரு உழைப்புக்கு அவர் மிசால ஒரு வருஷம் ஒன்றரை ஒரு வருஷம் ஜெயில இருந்தாரு. படிக்கிற காலத்துல அவர் ஐஏஎஸ் எழுதி கலெக்டர் ஆக வேண்டியவர், அவரை கூட்டு போய் உள்ள போட்டாங்க. ஒரு வருஷம் ஜெயில இருந்தாரு.
ம்.
அவரு அந்த பதவி ஒன்றும் அவர் நினைச்ச மாதிரி ரொம்ப கேக்குவாக்கா கிடைக்கல அவருக்கு. அரசியல் தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும், உடனே கூப்பிட்டு கொடுக்கல.
ம். ம்.
அவர் 2-3 தடவை எம்எல்ஏ சீட்டு கேட்டு அன்பில் பொய்யாமொழின்னு அவர் எனக்கு உறவினர் தான், அவருக்கு சீட்டு கொடுத்து இவரு கொடுக்கல.
ஆமா.
அன்பில் தர்மலிங்கத்துக்கு கொடுத்து இவரு கொடுக்கல. காரணம் ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லி இவர் ரொம்ப வெட்டப்பாயிட்டார். அதுல நம்ம கொடுக்கலையேன்னு வருத்தப்பட்டு இவர் மன வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. அதன் பிறகுதான் இவருக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சாதாரணமா எளிதில் கிடைக்கவில்லை.
ம். ம்.
தலைமையில கொடுத்தாங்க, அந்த கட்சியில அதை கொடுக்குறாங்க, அவர் ஏத்துக்கிறாரு, அதுக்கான உழைப்பு அவர் உழைக்கிறாரு. நீங்க அதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு?
சரி.
நீங்க காங்கிரஸ்ல கேட்டு எம்பி ஆக வேண்டியதுதானே, உங்களை யார் வேணான்னா? நீங்க ஒரு இடத்துல உருப்படியா இருந்தது இல்லையா? திருச்சி வேலுசாமி எங்கேயோ ஒருத்தர் உருப்படியா இருந்திருக்காருன்னு சொல்லுங்க. ஒரு இடத்துல ஒரு உருப்படியா இருந்தது இல்லை. சரி, அது ஒரு தவறு இல்லை. வந்து ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சியில போகலாம், கருத்து ரீதியா வெளியே வரணும். வெளியே வர்றதுக்கு ஒரு சித்தாந்த ரீதியா ஒரு காரணம் சொல்லணும். அது மாதிரி எந்த கட்சியில இருந்து ஒரு வெளியே வந்துரு காரணம் சொல்லுங்க. வாய் துடுக்கா பேசி எல்லா இடத்துலயும் வாய் துடுக்கா பேசிதான் வெளியே வந்திருக்காரு. வேற ஒன்றும் கருத்து ரீதியா அவர் வெளியே வரல. EVK செல்வம் கூட நெருக்கமா இருந்தாரு, அவர்கிட்ட வாய் துடுக்கா பேசி வெளியே வந்தாரு. சுப்பிரமணிய சாமி கூட இருந்தாரு, எவ்வளவு பெரிய ஆளு சுப்பிரமணிய சாமி, அவர்கிட்ட இதே மாதிரி ஏதோ வேலையை பண்ணி தான் வெளியே வந்தார். சித்தாந்த ரீதியா நீ எங்க வெளியே வந்திருக்க? ஒரு இடத்துல கூட ஒழுங்கா இருந்தது இல்லை. பேசலாம், கருத்து ரீதியா விமர்சனங்கள் செய்வதில் தவறில்லை. இவர் இப்படி அதாவது தனிப்பட்ட முறையில அவன் இவன் பேசுறது, நான் உண்மையை சொன்ன தற்கொலை பண்ணிட்டு செத்துருவான்னு சொல்றது, என்ன உண்மை இருக்கு? எனக்கு தெரியும், நான் ரெண்டு பேரையும் நல்லா முழுமையா அறிந்தவன். இன்னும் சொல்ல போனா என்னுடைய கிராமத்துக்கு அவங்க கிராமத்துக்கும் ஒரு 20 கிலோமீட்டருக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்புல உள்ளவன். எனக்கு ரெண்டு குடும்பத்துல இருக்கவருடைய எல்லாருடைய பழக்கம் உண்டு. உண்மை என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன உண்மையை சொல்லி அவர் இதெல்லாம் தவறான விஷயமா இல்லையா? சரி, அவர் உங்களை பத்தி சில உண்மையை சொன்னா நீங்க தற்கொலை பண்ணி செத்து போறீங்களா?
இல்ல, அந்த அளவுக்கு வார்த்தை முத்துக்கள் சரியான்றேன்.
அரசியல்
தற்கொலை பண்ணிக்கிறோம்னு சொல்றது அந்த அளவுக்கு வார்த்தை முட்டிக்கொள்வது சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது தேவையில்லை. அதை எதுக்கு பேச வேண்டியது? அது அந்த அளவுக்கு பேச வேண்டிய வேலை என்ன? ஐயா சிவா, நீ பேசுனது தப்பு, நீ இந்த விஷயத்த சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும்னு சொன்னா கூட ரைட்டு. நான் உண்மையை சொன்னா தற்கொலை பண்ணி செத்துக்குவான்னா என்ன? அதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் வந்து ஒரு வயசு முதிர்ந்தவர், விஷயங்கான உள்ளவர் வேலுசாமியை நான் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் வார்த்தை இருக்குல்ல, அதாவது சொல்லக்கூடிய வார்த்தையில சுற்றக்கூடாதுல ஒருத்தரை. இப்ப திருச்சி சிவா பேச்சாளர் கடினமான வார்த்தைகளை பேச மாட்டார், ரொம்ப சாஃப்ட் நேச்சர். அதாவது வாஜ்பாய் எப்படி சொல்லுவாங்க, the right man இந்த ராங் பார்ட்டிங்கிற மாதிரி திமுக இருக்கக்கூடாத ஒரு நபர் அவ்வளவு பொலைட்டா பேசுவார், அவ்வளவு டிப்ளமேட்டிக்கா பேசுவார், வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவார். அவருடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா தமிழை ரொம்ப நிதானமா பேசுவார். நானும் பேச்சாளர் தான், நாங்களாம் கடகடான்னு ஏறி தர மட்டத்துக்கு அடிப்போம். அவரு அந்த டிக்னிட்டி விட்டு இறங்க மாட்டார். அவ்வளவு ஒரு டீசெண்டான ஆளை நீங்க இப்படி தவறா பேசக்கூடாதுல்ல, அவன் இவன்லாம் பேசக்கூடாதுல்ல, அது தவறு. அது இப்ப எங்க கொண்டு போய் நிறுத்துது பாருங்க. காங்கிரஸ்ல இருக்கிறவருக்கு விவரம் தெரியாம இப்ப சில பேர் போராட்டம் பண்றாங்க. நான் காங்கிரஸ் இருந்திருக்கேன், காங்கிரஸ்ல நான் மாநில பொதுக்குழு உறுப்பினரா இருந்திருக்கேன்.
ஆமா.
சோனியா காந்திக்கு வாக்களிக்கக்கூடிய இடத்துல நான் இருந்திருக்கேன். சோனியா காந்தியை 3 முறை சந்தித்திருக்கிறேன். ராஜீவ் காந்தியோட உணவருந்தி இருக்கிறேன். டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் அத்தனை பேரும் நான் நெருங்கிய தொடர்பு வந்தவன், புரியுதுங்களா? வேலுசாமி வந்து 2000க்கு அப்புறம் தான் காங்கிரஸுக்கே வரார். ஒரு பழைய ஸ்தாபனம் காங்கிரஸ், Kamarajar ஓட இருந்தவர், ஜனதா கட்சியில இருந்து.
ஓ.
இன்னும் சொல்ல போனா இப்ப இருந்த போராடுற காங்கிரஸ்காரர்களை கூப்பிட்டு இப்ப வந்து வசதி இல்லை இன்னைக்கு. அன்னைக்கு அவர் வந்து ஜனதா கட்சி இருந்தப்போ இந்திரா காந்தியை பத்தியும் அவங்க குடும்பத்தை பத்தியும் வேலுசாமி பேசினதை ஆடியோல எடுத்து போட்டீங்கன்னா ஒரு காங்கிரஸாரோடு ரோட்ல நடக்க விட மாட்டாங்க அவரை. அவ்வளவு மோசமா பேசியிருக்காரு, புரியுங்களா?
ஓ.
இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. அவங்களை உசுப்பேத்தி விட்டு அவங்க வந்து இப்ப ஒரு குரூப் வந்து திருச்சி சிவா வீட்டுக்கு முன்னால போராட்டம் நடத்துறாங்க.
நான் கேட்கிறேன், இந்த போராடுற தோழர்களை கேட்கறேன், நியாயமா போராடுறீங்க, ரைட்டு, ஒரு வேகம் வந்துருச்சு உங்களுக்கு, ஒருத்தர் தட்டி விடுறாரு. காங்கிரஸ் இருந்துகிட்ட காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தியை கொன்ற விடுதலை புலி பிரபாகரனை ஆதரிச்சு பேசினார் வேலுசாமி, அன்னைக்கு இந்த ரோசம் உங்களுக்கு வந்திருக்குமா இல்லையா? காங்கிரஸ் உங்களுக்கு எல்லாரும் போய் வேலுசாமி வீட்டு முன்னால இது மாதிரி போராட்டம் நடத்திருக்கும்ல. ராஜீவ்காந்தியை கொன்ற பிரபாகரனை ஆதரித்து பேசுகிறவரை காங்கிரஸ் கட்சியில் வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்தீர்கள் என்று சொன்னால் இந்த கட்சி விளங்குமா? நான் காங்கிரஸ் இருந்த உரிமையோடு கேட்கிறேன். நீ காங்கிரஸ் கட்சியில இருந்துகிட்டு அந்த கட்சிக்கு எதிர்த்தே பேசுற. பேரறிவாளன் யோகியன்னு நீ பேசுற. பேரறிவாளன் வந்து பேட்டரி வாங்க போனாரு, அவர் என்ன தப்பு பண்ணாரு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், டார்ச் லைட்ல இருக்க ஒரு பேட்டரி வாங்குறதுக்கும் வெடிகுண்டு தயாரிக்கிறதுக்கு உண்டான பேட்டரி வாங்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் ஒரு இன்ஜினியருக்கு தெரியுமா தெரியாதா? பேரறிவாளன் இன்ஜினியரிங் படிச்சவன், சாதாரண கை நாட்டா? அவனை நியாயப்படுத்தி இவர் பேசுறாரு. அதை காங்கிரஸ்காரன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்பெல்லாம் வராத ஒரு ரோசம் இப்ப வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது உள்நோக்கத்தினால அதை தான் அவர் முதல்வர் அழகா சொல்லுவாரு, கழகம் மூட்டி குளிர்காய நினைக்கிறார்கள்.
இல்ல, முதல்வர் சுட்டி காட்டார், ஓகே. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அவருடைய காலத்துல வந்து ஏசி தொழில்நுட்பம்லாம் அந்த அளவுக்கு மேம்பட்டு இருந்ததா, அது உடனே வந்ததா, அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் வந்து எங்க இருந்து வரும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா எதுக்குமே போராடாத காங்கிரஸ் இன்னைக்கு வீதிக்கு வேற வந்திருக்காங்க. இது திரும்ப திரும்ப பேசும் பொருளா மாற்றுவதற்கான உள்நோக்க காரணங்கள் என்னன்னு?
இப்ப ஒண்ணுமே கிடையாதுங்க. அதாவது எப்படின்னாங்க, வேலுசாமி என்பவர் வந்து ஒரு வாய்ச்சொல் வீரர், எதையா பிரச்சனை கிளப்பி விட்டு போயிடுவாரு. அவருக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது, புரியுதுங்களா? அவருக்கு மேல ஆகாசம் கீழே பூமி ஒன்றும் கிடையாது. அவருக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு பொறுப்பு இருக்கு, கடமை இருக்கு. ராகுல் காந்தி இன்னைக்கு நெருக்க, ஏற்கனவே நீங்க பாத்துருக்கீங்க, திமுகல மதுரைக்கு இந்திரா காந்தி வரும்பொழுது இவங்க அடிச்சு கொலைவெறி தாக்குதல் நடத்தினது, அதற்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் அலைன்ஸ் வச்சது, கலைஞர் அவர்கள் நேருவின் மகளே அவர்கள் நிலையான ஆட்சியை தருகன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தது. இப்ப 10 வருஷமா ஒழுங்கா போயிட்டு இருக்குது. இதுல குறுக்க அவர் பூந்துகிட்டு இன்னொரு கருத்தை சொல்றாரு, காங்கிரஸுக்கு 2 அமைச்சர் ஒண்ணு, அதை சொல்றது நீ யாரு? இது வந்து ராகுல் காந்தி தலைமை சொல்லணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இதெல்லாம் ஓவரான பேச்சு. எப்படின்னா இப்ப காங்கிரஸ் இப்ப தேர்தல் நடக்குது, 2026 தேர்தல் நடக்குது, ஒரு இழுபறியான நிலைமை வருது, எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா அப்ப காங்கிரஸுக்கு கூட்டணி கேட்கலாம். தேர்தலே என்ன நடக்கல, தேர்தல் முடியறதுக்கு உள்ளார எனக்கு 2 சீட்டு வேணும் அப்படின்னு நீ பேசுறேன்னா இப்ப என்ன அர்த்தம்? அது உள்நோக்கம் கொண்டது தானே. கூட்டணியில தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தானே பேசணும் அதை. இப்ப திமுக தனிப்பெருமை பெறுந்தா எப்படி நீ கேட்க முடியும்? குறையுதுன்னா கூட்டணி ஆட்சி. இப்ப மத்தியில என்னாச்சு? 400 சீட்டு 300 சீட்டு ஜெயிப்போனார் மோடி. சீட்டு குறையும் என்னாச்சு? இதை சந்திரபாபு நாயுடையும் இவரையும் கரெக்ட் பண்ணி வண்டியை ஓட்டுற மாதிரி நிலவல்ல இருக்கு. அதனால முடிஞ்சதுக்கு அப்புறம் பேச வேண்டிய முன்னால பேசுறாங்கன்னா எதையாவது குட்டையை குழப்பி விட்டு இவர் ஒரு ஆளுன்னு காமிச்சுக்கிறதுக்காக செய்யறாரு. வேலுச்சாமியை போன்றவர் வைத்திருப்பது காங்கிரஸுக்கு ரொம்ப ஒரு கேடு. ஏற்கனவே காங்கிரஸ் கரைஞ்சு கழுது எரிஞ்சு கட்டணம் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதுல இந்த மாதிரி ஆட்களை வச்சிருக்கிறது காங்கிரஸுக்கு நல்லதில்லை. சசி தரூர்னு ஒருத்தர் இது மாதிரி ஒரு 10-15 பேரை நீக்கினாலும் காங்கிரஸ் வளர்ந்துருங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த டிபேட்டு ஓரளவுக்கு பேசும் பொருளாகி இப்ப முதல்வரும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அதையும் தாண்டி போறோம்னா இது Kamarajar ஓட நிக்காமல் கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு ஏற்படுத்துற ஒரு சிக்கலாவும் மாறுது இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அதாவதுங்க, அவருடைய நோக்கமே என்ன, அவர் வந்து நோக்கம் என்னன்னா அவருடைய அரிப்பை தீர்த்துக்கணும். இப்ப எனக்கு அரிக்குதுன்னா நான் என் முதுவை நான் தான் சொரிஞ்சுக்கணும். உங்களுக்கு அரிக்குன்னா உங்க முதுகு, இவர் அடுத்த முதுவை சொரிஞ்சுட்டே பழக்கப்பட்டவர். பிரச்சனை கிளப்பி விட்டாரு பாருங்க. இப்ப அதாவது வடிவேல் காமெடியில சொன்னான் பாருங்க, நோண்டி விட்டான் அவன் எங்கிட்ட அலைகிறான். பிரச்சனையை கிளப்பி விட்டு இதை விஷயத்தை பூதாகரமாக்கி இவர் என்ன சொல்லுவாருன்னா, எல்லாமே நான் தான் செஞ்சேன்.
ம்.
நீங்க உங்களுக்கு தெரியும், திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது சந்திரசேகர் பிரைமர் தான் நான் தான் சொல்லி கலைச்சேன்னு பேசிக்கிட்டு பாருங்க.
ம்.
அவருடைய பேட்டியெல்லாம் கவனிச்சு பாருங்க.
ம். ம்.
இவர் என்ன, இவர் சொல்லி சந்திரசேகர் கலைக்கிற அளவுக்கு சந்திரசேகர் என்ன வர முடியாதவர்.
ம். ம்.
அது மாதிரி பேசுவார் தம்மா. நிறைய, அதாவதுங்க நிறைய விஷயங்கள் அவர் தெரியும், நான் இல்லைன்னு சொல்லல, விஷயங்கான உள்ளவர்.
ம்.
ஆனா அவருக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி பேசுவார்.
ம்.
அவர் பேசுகிற பொழுது பேச்சே கவனிச்சுப்பார், அந்த மாதிரி பேசுவார்.
ம். ம்.
திமுக ஆட்சியை நான் தான் கலைச்சேன், இப்ப என்ன சொல்லுவார், கூட்டணியை நான் தான் உடைச்சேன்னு சொல்லிட்டு அவரு போயிடுவாரு. பாதிக்கப்பட போறது யாரு?
ஓ! ம். ம்.
ஒரு எம்எல்ஏல கூட அவர் ஜெயிச்சது கிடையாது, ஒரு தேர்தலில் ஜெயிச்சது கிடையாது, ஒரு கட்சியில உருப்படியா இருந்தது இல்லை.
ம். ம்.
ஒரு கட்சின்னு வந்து அதுல கூட்டணியில முன்ன பின்ன இருக்கும். எதுக்காக இப்ப எல்லாம் சேர்ந்திருக்காங்க திமுக கூட்டணியில? எதுக்கு இப்ப நான்லாம் வந்து நான் திமுக ஆதரவாளர் கிடையாது, திமுக எந்த கட்சியும் கிடையாது. ஏன் நான் இந்த கூட்டணி ஆதரவு, மதச்சார்பற்ற கூட்டணி ஆதரிக்கிறேன்னா, நான் மதச்சார்பற்றவன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
பெரிய எனக்கு ஏதாவது திமுக யாரும் யார்ட்டையும் 5 பைசா எந்த ஒரு ஆதாயமும் நான் அடையதில்லை. மத வெறியை தூண்டுறாங்க, சமூக நீதிக்கு இங்க ஒரு இடைஞ்சல் இருக்கு, அண்ணன் தம்பி ஒருதாய் மக்களா பழக முடியல அப்படிங்கிறதுக்காக அந்த ஒற்றை நோக்கில எல்லாரும் இப்ப திருமாவளவனா எதுக்கு சேர்றாங்க?
ம். ம். ஆமா.
ஏனைய தலித்து இயக்கத்துல இருக்க பாதி பேர் பிஜேபி போயிட்டாங்க. இப்ப எங்க இதுல முக்குலத்தோர், நான் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவன், பசும்பொன் மக்கள் முன்னேற்றம் அரசியல் சார்பற்ற முற்போக்கு இயக்கத்தை நடத்துகிறவன்.
ம். சரி.
நிறைய பேர் எங்க ஆளுகளே இப்ப திருமாறன்ஜி போன்றவர்கள்லாம் போறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நாம் இந்த வந்து இந்த மதச்சார்பற்ற தன்மையை காக்க வேண்டும், இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்பதற்காக ஒத்த கருத்துடையவர் ஒன்னா பயணிக்கிறோம், அவ்வளவுதான். அதுல வேற ஒண்ணும் உள்நோக்கம், நமக்கு உள்நோக்கங்கிறது கிடையாது, பொது நோக்கம்.
ம். ம். ம்.
இவர்கள் உள்நோக்கத்தோடு செய்கிறார் என்பதுதான் இப்ப விஷயம். எவன் எப்படியோ போ, நான் ஏன் அரிப்பை தீர்த்துக்குவேன், எனக்கு சிவாக்கு ஆகாது, பக்கத்துல வந்தாரு அவர் எம்பி ஆயிட்டாரு, எனக்கு அவரெல்லாம் எரியுது, கிளப்பி விடு ஏதாவது அப்படிங்கிற மாதிரி வேலை இது. இதுதான், வேற ஒன்றும் காரணங்கள்
இருந்தாலும் கூட trichy siva இப்ப இந்த ஒரு ஒரு பெருமையா பேசக்கூடிய நேரத்துல இப்படி ஒரு சர்ச்சையை அவரும் பேசியிருப்பது சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல. இல்ல, அவர் பேசுன நான் கவனிச்சேன். அவர் சர்ச்சை ஆகும்னு பேசல, சர்ச்சையாகவும் பேசல.
ம். அல்ல, அவர் அப்படி நினைச்சு பேசல, ஆனா சர்ச்சை ஆக்கப்பட்டிருக்குல்ல.
அவர் என்ன சொல்லி ஆக்குறாங்க, அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், இப்ப என் பேச்சுல நீங்க நிறைய சர்ச்சைன்னு எடுக்கணும், விவாதம் பண்ணலாம், அதாவது விவாதம் பண்ணலாம், விதண்டவாதத்துக்கு மருந்து கிடையாது.
ம்.
இப்ப நான் பேசுறதுல நீங்க எப்படி எடுக்கலாம், அது வேற விஷயம்.
ம்.
உள்ள கருத்து ரீதியா பார்க்கணும், என்ன பேசியிருக்காரு, அவர் பேசின சென்ஸ் என்ன, சொன்ன விஷயங்கள் என்ன, அதை தான் பார்க்கணும்.
ம்.
அதை எப்படி வேணாலும் நம்ம அதை இட்டு கட்டி என்ன வேணாலும் பேசலாம், அது ஒரு பெரிய விஷயம்.
ஓகே, இது இது உடனே வந்து முதல்வர் தலையிட்டு இருக்கிறார். Kamarajarukkum பெரியாருக்கும் உள்ள உறவு, அண்ணாவுக்கும் Kamarajarukkum உள்ள உறவு, அதே போல கலைஞருக்கும் Kamarajarukkum உள்ள உறவுகளை பத்தி வருஷப்படுத்தி இவ்வளவு ஒற்றுமை இருக்கும்போது இப்படியான வீண் வதந்திகள் தேவையில்லைன்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருல்ல முதல்வர், அது பற்றி ஒரு கருத்து எனக்கு.
இல்ல, அவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்க, நல்லது பாருங்க. அவர் வந்து முதலமைச்சரா இருக்காரு, ஒரு கூட்டணிக்கு தலைவரா இருக்காரு, காங்கிரஸ் கூட்டணி இருக்குது, அதை குட்டி குலைச்சி நாய் தலையில வச்சுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. ஏன்னா இப்ப தலைவரா இருக்க செல்வ பெருந்தகைக்கும் காங்கிரஸை பத்தி ஒன்றும் தெரியாது. செல்வ பெருந்தகை எங்க இருந்தாரு? பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி.
பேசிக்கா.
நான் காங்கிரஸ் இருக்கும் போதெல்லாம் செல்வ பெருந்தகையெல்லாம் கட்சியிலே கிடையாது. நான் பிசிசி மெம்பரா இருந்திருக்கேன், மாநில இளைஞரணி செயலாளர் இருந்திருக்கேன், மாணவர் அணி செயலாளராக இருந்திருக்கேன், திருச்சி மாவட்ட செயலாளராக 15 வருஷம் இருந்திருக்கேன். செல்வ பெருந்தகை நான் பார்த்ததே கிடையாது. அரசியல் அவர் தெரியாது. அவர் மாதிரி ஆள் என்ன அதை கிளப்பி விட்டு எதாவது ஒன்று பண்ணி விட்டு ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு முதல்வர் யோசிக்கிறார். எதுக்கு கூட்டணி தேவையில்லாத விஷயம் இது. இன்னொன்று, இது பேச பெரிய அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு சாதாரண விஷயம். நீங்க Kamarajar உயிர் பிரிகிற பொழுது ஏசி ஓடிக்கொண்டிருந்தது அப்படின்னு கோபண்ணா எழுதியிருக்காரு. யாரு கோபண்ணா? காங்கிரஸ்ல செய்தி தொடர்பாரு.
காங்கிரஸ்.
திருச்சி சிவாவுக்கு முன்னாலே இவரு வேலுசாமிக்கு முன்னாலே காங்கிரஸ் இருந்தவர்.
ஆமா.
வேலுசாமி 2000ல தான் காங்கிரஸ் வந்தார். அவர் ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். நான் காங்கிரஸ் இருக்கும் பொழுது இவர், நான் பிறக்கும் போதே நான் காங்கிரஸ்காரன். 12 வயசுல மேலே ஏறி பேசியிருக்கேன் நான். இவர் 2000ல தான் வராரு காங்கிரஸ் கட்சிக்கு, புரியுதுங்களா? அப்ப வந்து இவர் வந்து பேசுறாரு அப்படின்னா இப்ப என்ன பண்றது? தவறான செய்திகளை சொல்லக்கூடாது. அவர் பேசுறாங்க, அவர் ரெண்டு பேருக்கும் Kamarajarukkum கலைஞர் கருணாநிதிக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சு. மேடையில ஒருத்தர் ஒரு விமர்சிச்சதுல உண்மை. அது எப்போ எமர்ஜென்சி அறிவிப்பு முன்னால அவசர நிலை பிரகடனம் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில இணைகிறாங்க.
ஓ.
இந்திரா காந்தி ஜனநாயகத்துக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு சொல்லி கலைஞர் அவரும் ஒரு கருத்துல சேர்றாங்க. அவங்க பிடிச்சி எல்லாத்தையும் ஜெயில போடுறாங்க. அதுலதான் இப்ப திருச்சி சிவம் அதுல போனவர் தான். அதனால அந்த மிசாவை எதிர்த்து அவங்களாம் ஒன்னா சேர்றாங்க. அப்ப ரெண்டு பேத்துக்கு ஒரு புரிதல் வருது, நெருக்கம் வருது. அவரு எழுதியிருக்காரு, நெஞ்சுக்கு நீதியில எழுதியிருக்காரு, கலைஞர் எழுதியிருக்காரு. அதை போய் பாருங்க. அதுல என்ன போனார், போய் பார்த்தப்ப சொல்லியிருக்காரு, நாங்க வேணா ராஜினாமா பண்ணிட்டோமான்னு கேட்டிருக்காரு கலைஞர். கலைஞர் நெஞ்செல்லாம் போயிருக்காங்க. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, நீங்க எதாவது அப்படி தப்பு பண்ணிடாதீங்க, அந்த அம்மாவுக்கு ரொம்ப துளிர் விட்டு போயிடும், நீங்க பண்ணிடாதீங்க, அப்படி நாங்களாம் இருக்கோம், எங்களால முடியல, எனக்கு பின்னால் நீங்க பார்த்துங்கன்னு கேஷுவலா சொல்றது தானே. நான் வீட்டுக்கு போறப்ப வயசானவங்க என்ன சொல்லுவாங்க, அப்பா நாங்களாம் போற ஆளியா, நீங்களாம் நல்லா இருந்து பார்த்துங்கன்னு சொன்னா, அதை உடனே அவர் கையை பிடிச்சி அழுதாரா, பக்கத்துல நீ பக்கத்துல நீ பக்கத்துல பாத்தியானா கேட்டாரு. நான் ஒரு கருத்து, அது நேச்சுரல் நடக்குது. யாருமேங்கப்பா நானே படுத்துருக்கிறேன், ஒரு சொந்தக்காரன் வந்து அப்பா எனக்கு வயசாயிருச்சுப்பா, எனக்கு எதாவது ஆச்சுன்னா என்ன நல்லபடியா பார்த்தேன்னு சொன்னா உடனே அவர் கதறி கையை பிடிச்சி அழுதா. இதெல்லாம் இட்டுக்கட்டி எழுதுற கதைகள், அதெல்லாம் உண்மை அல்ல. அவர்கள் ரெண்டு பேரும் புரிதல் இருந்துச்சு. காமராஜ் மேல உயர்ந்த மதிப்பு, அரசியல் ரீதியா வந்து எதிர் எதிர் அணியில இருந்தாங்க. வயசாக ஆக பக்குவம் வருது, இவருக்கும் வயசாயிருச்சு, அவருக்கும், ரெண்டு பேரும் பக்கத்துல புரிதலா இருந்தாங்க. கடைசி காலத்துல அவர் இறந்த பொழுது அவருக்கு வந்து 2 ஏக்கர் நிலத்தை கொடுத்து நான் தனியா ஒரு அடக்கம் பண்றேன்னு சொல்லி கலைஞர் செஞ்சாரு. இன்னைக்கு கல்வி வளர்ச்சினால் அவருடைய பழக்கங்கள் புரிதல் அதெல்லாம் நல்லா இருக்கு.
இவர் வேலுசாமி போன்றவர்கள் சிண்டு முடிந்துவிட்டு தன்னை பெரிய ஹீரோவா காமிச்சுக்கிறதுக்காக இது போன்ற கீழ்த்தரமான வேலையில இறங்குறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே, Kamarajar இஷ்யூ தாண்டி இது கூட்டணிக்கு ஒரு குடைச்சல், தனி மனித வன்மம், இப்படி பல்வேறு விஷயங்கள் இருப்பதை நம்மளால் அறிய முடிகிறது. ஏன்னா வீதிக்கே வராத காங்கிரஸ், பெரும்பாலான பிரச்சனை வீதிக்கு வராத காங்கிரஸ் வீதிக்கு வந்திருக்கிறது. அது ஒரு ஆரோக்கியமா செயல்பட இருந்தா கூட எந்த விஷயத்துக்கு வந்தார்கள் என்பது இன்று பேசும் பொருளாக மாறிக்கிறது.
அதேதான்.
உங்களுடைய கருத்துக்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கான நேரம் ஒதுக்கிற மாதிரி சார்.
நன்றி, வணக்கம்.